ஹாய் எல்லாருக்கும். இந்த vlog என்னோட ஹஸ்பண்டோட பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து கிஃப்ட் வாங்குறக்காண்டி தான் போனேன். நெஸ்டோ போகணுன்னு பிளான் பண்ணி போனேன். ஆனால் அங்கே வழி தெரியாதனால கிராண்ட் ஹைப்பர் பக்கத்தில் இருந்ததுனால அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் குவைத்தில் அவங்க இல்லாமல் தனியாக வீட்டை விட்டு வெளியே போனது. கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனாலும் எப்படியோ சமாளித்து போய் வாங்கிட்டு வந்துட்டேன் திங்ஸ் எல்லாம். அப்புறம் என்ன, பர்த்டேனாலே அடுத்து கேக் தான். நான் இதுக்கு முன்னாடி நிறைய டைம் கேக் பண்ணியிருக்கேன், ஏதாவது ஒரு சொதப்பல் வரும். ஆனால் இந்த டைம் வந்து ரொம்ப சாஃப்டாக எனக்கு வந்துருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து கேக் ஹைட்டாக வர மாட்டேங்குது, ஏனே தெரியல. அவங்க கொடுக்குற எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் கரெக்டாக அதே போல் தான் பண்ணினேன். ஆனால் எனக்கு ஹைட்டு கம்மியாக தான் வந்துருந்துச்சு. ஆனால் ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இந்த தடவை வந்து விப்பிங் க்ரீம் வந்து இப்படி பவுடராக வாங்கிட்டேன். ட்ரீம் விப் அப்படின்னு ஒரு பிராண்டில் தான் வாங்கியிருந்தேன். எல்லா தடவையும் எனக்கு மெயினாக சொதப்புறதே இந்த க்ரீமில் தான் எனக்கு சொதப்பிச்சு. ஆனால் இந்த டைம் வந்து அந்த விப்பிங் க்ரீம் வந்து எனக்கு நல்லா வந்துருந்துச்சு. இந்த க்ரீம் வந்து நான் மங்காஃபில் இருக்கிற ஹைவேல தான் வாங்கியிருந்தேன். விப்பிங் க்ரீம் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கேக்கை வந்து அசம்பிள் பண்ணிட்டேன். பாப்பா அங்கே விளாண்டுட்டு தான் இருந்தா. நான் அவள் ஸ்கூலுக்கு போகிற டைமில் தான் இந்த கேக்கெல்லாம் பேக் பண்ணி வச்சுருந்தேன். அவகிட்ட எதுவும் சொல்லலை அப்படிங்கிறதுனால அவளுக்கு எதுவும் தெரியல. கரெக்டாக அந்த க்ரீம் அப்ளை பண்ணும்போது அந்த வெண்ணிலா எசன்ஸ் நல்லா ஸ்மெல் அடிச்சிச்சு. அவள் உடனே என்னமோ அம்மா பண்ணிகிட்ருக்கா அப்படின்ட்டு கிச்சனுக்கு வந்துட்டா. கேக்கை பார்த்த பிறகு கேக் இல்லாமல் எங்கால இடத்த காலி பண்ணாது. அதனால் மேலே கொஞ்சம் கட் பண்ணியிருந்தேன். அதில் கொஞ்சம் க்ரீமை தடவி என் ஆள் அனுப்பி விட்டாச்சு. இந்த விப்பிங் க்ரீம் கரெக்டாக வந்த உடனே என்ன ஒரு சந்தோஷம் எனக்கு. நான் ஷார்ட்ஸில் அப்புறம் ரீல்ஸ்லலாம் அந்த நெயில் ஆர்ட்டும் அதுக்கப்புறமா வந்து இந்த கேக்கு டெக்கரேட் பண்ணுவாங்கள்ல, ஐசிங் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் ரொம்ப பார்ப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை எனக்கு அந்த விப்பிங் க்ரீம் கரெக்டாக வந்ததுனால ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா வராத கேக்கே 40 டிசைன் போடுவோம். சூப்பராக வந்த கேக்கை விடுவோமா? அதனால் எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு டெக்கரேஷனை வச்சு கேக்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறமா லாஸ்ட்டாக இந்த செரி வந்து என்கிட்ட இருந்துச்சு. இது எங்கள் பாப்பா நல்லா சாப்பிடுவா, அதனால் நான் எப்போவுமே வாங்கி வைப்பேன். எனக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர்லலாம் பேக்கரியில் பாக்கெட்டில் போட்டு போட்டு கொடுப்பாங்க, 5 எண்ணம் 6 எண்ணம் அப்படி இருக்கும். கேக் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் தோணுச்சு மேலே ஹாப்பி பர்த்டேன்னு எழுதுறதுக்கு ஒயிட் கலர் வச்சு எழுதுனா தெரியாதே அப்படின்ட்டு. நான் வந்து மெயினாக பாப்பா தான் சாப்பிடுவா கேக்கு, அதனால் நான் கலர் எதுவுமே சேர்க்கலை. அப்புறம் என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது தான் கேசரி பவுடர் இருந்துச்சு. அதனால் அந்த விப்பிங் க்ரீமில் லைட்டாக கேசரி பவுடர் மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் அது கலர் வந்துச்சு கொஞ்சம். அதை வச்சு மேலே அப்படியே ஹாப்பி பர்த்டே அப்படின்ட்டு எழுதியாச்சு. ஆனால் இவ்வளோ யோசித்தேன் நான் வந்து அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஒரு பேப்பரில் ஹாப்பி பர்த்டேன்னு எழுதி வச்சு நம்ம வந்து ஸ்டிக்கை வச்சு டூத் பிக்கை வச்சு கூட ப்ளேஸ் பண்ணியிருக்கலாம். அந்த ஐடியா வந்து அப்போ தோணலை. ஃபைனலாக கேக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் மட்டும் அந்த ஹைட் மட்டும் எப்படியாவது கேக்குக்கு வர்றது மாதிரி பார்த்து பண்ணணும். மிச்சப்படி கேக் ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. இன்றைக்கி கிஃப்ட் வாங்க வெளியே போனது, அதுக்கப்புறம் கேக் பண்ணது எல்லாமே ரொம்ப அலைச்சல் இருந்ததுனால லஞ்ச் ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டேன். கர்ட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் வச்சாச்சு. ஈவினிங்காக கிளம்பி லூலு போயிருந்தோம். அவங்களுக்கு தான் ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லிகிட்டே தான் இருந்தேன் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு. அவங்க வேண்டாம் வேண்டாம் மந்த் எண்டாக இருக்குது வேண்டான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. லாஸ்ட்டாக அவங்க பொண்ணு அப்பா ட்ரெஸ் எடுப்போம் அப்படி சொல்லி சொன்ன உடனே உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அவங்களுக்கு ஆஃபீஸ் போடுறதுக்கு ஃபார்மலாக ஒரு பேண்ட்டும் ஷர்ட்டும் எடுத்துகிட்டு உடனே கிளம்பிட்டோம். சாட்டர்டே தான் அவங்க பர்த்டே வந்துச்சு. அவங்க ஹாஃப் டே ஆஃபீஸ் போவாங்க, அதனால் அந்த டைமில் இந்த டெக்கரேஷன்லாம் ரொம்ப சிம்பிளாக தான். இது பாப்பாவோட வந்து பர்த்டேயோட கேக் ஸ்மாஷ்க்கு நாங்கள் இந்த டெக்கரேஷன் வாங்கியிருந்தோம். ஆனால் கடைசியில் வந்து நாங்கள் கேக் ஸ்மாஷ் பண்ணலை. அந்த கிட் வந்து எங்ககிட்ட அப்படியே இருந்துச்சு, அதை வச்சு அப்படியே டெக்கரேட் பண்ணியாச்சு. லஞ்ச் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். என் வீட்டுக்காரர் வந்து ஒரு சாப்பாடு பிரியர். அதுவும் வந்து பிரியாணின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். வாரத்தில் 7 நாள் பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி ஆள். இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக நான் தலச்சேரி பிரியாணி பண்ணணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லா இதுவும் பண்ணிவிட்டு அந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் எப்பவும் போல் ஒரு மறதியில் நான் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம ஸ்டைல் பிரியாணி மாதிரி தான் அது வந்துருந்துச்சு. அப்புறமா ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறமா முட்டை, சிக்கன் வந்து இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. இங்கே வந்து கேஜி கணக்கில் கொடுக்க மாட்டாங்க, ஒரு முழு கோழி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க குவைத்தில். கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸை மட்டும் எடுத்து தந்தூரி சிக்கன் மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கு தொட்டுக்க வந்து மின்ட் சட்னி பண்ணியிருந்தேன்.
எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. யாருக்கு பிறந்தநாள் வந்தா என்ன, எங்காள் ரொம்ப ஜாலியாயிருவாங்க. இந்த மேடமுக்கு ஒரு புது ட்ரெஸ் எப்படியும் கிடச்சிரும். எப்படியும் வந்து கேக் அவங்க தான் வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து யார் அப்பா பர்த்டே, அம்மா பர்த்டே, தாத்தா பர்த்டே, பாட்டி பர்த்டே, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்துடும். அதனால் நம்ம அக்கா தான் ரொம்ப ஜாலியாக எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தாங்க. கேக் எல்லாமே அவங்க வர்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி எப்போவுமே ஃபோன் அடிப்பாங்க, எதுவும் வேணுமான்னு சொல்லிட்டு. அதனால் அந்த டைமில் வந்து சொன்ன உடனே அப்போ எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. எங்களுக்கு 2017 மேரேஜ் ஆச்சு. ஆல்மோஸ்ட் 8 இயர்ஸ் ஆக போகுது. ஆனால் இது வரைக்கும் இந்த 8 வருஷத்தில் நாங்கள் ஒரு பர்த்டே கூட என் ஹஸ்பண்ட் பர்த்டே நாங்கள் சேர்ந்து இருந்து கொண்டாடினதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் சேர்ந்து இருந்து கொண்டாடுறது. அவங்க அப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. எங்கள் பாப்பா ஒரு 100 தடவை சொல்லியிருப்பா அவங்க அப்பாட்ட, அப்பா சர்ப்ரைஸ், அப்பா சர்ப்ரைஸ் அப்படின்ட்டு. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு வாங்கி வச்சுருந்த கிஃப்ட்டை கொடுத்தோம். டிஷர்ட் அந்த மாதிரி அவங்க டெய்லி யூசேஜுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸ் தான் நான் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே கெஸ் பண்ணியிருந்தேன் அவங்க வந்து ஃபார்மல்ஸ் தான் எடுப்பாங்க ஆஃபீஸ்க்கு போட்டிருக்க மாதிரி. அதனால சாட்டர்டே வந்து கண்டிப்பாக டிஷர்ட் அந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க அப்படி தான் நினச்சிட்டு நான் ஒரு டிஷர்ட் தான் அவங்களுக்கு எடுத்திருந்தேன். அப்புறம் இன்னொரு நார்மல் செப்பலும் இங்கே லோக்கலில் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்கணும் வாங்கணும் அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்படி எல்லாம் சொல்லுவாங்க, அது வாங்கணும் இது வாங்கணும்னு. ஆனால் எதுவுமே வாங்க மாட்டாங்க, நம்ம வாங்கி வச்சாதான் உண்டு. அவங்கள புது டிஷர்ட்டை மாற்றிட்டு வர சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா கேக் கட் பண்ணி எல்லோரும் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இல்லை சில பேர் யோசிக்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு செலிப்ரேஷனாக இதுக்கெல்லாம் பிறந்தநாள் இந்த வயசில் கொண்டாடணுமா அப்படிலாம் யோசிப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருந்துட்டு ஒய்ஃப் ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒரு கஷ்டம் புரியும். எந்த ஒரு ஃபங்க்ஷன் எந்த ஒரு இதுக்குமே யார் சேர்ந்தே இருக்க மாட்டோம். அப்படிங்கிறக்கும்போது எங்களுக்கு இது வந்து இப்போ நாங்கள் இருக்கிற இந்த 1 இயர் வந்து ஒரு ட்ரீம் லைஃப் மாதிரி. இதுக்காண்டி தான் நாங்கள் ரொம்ப வருஷம் காத்துட்ருந்தோம் சேர்ந்துருக்கணும். பிறகு வந்து குழந்தை ரொம்ப நாள் இல்லாமல் அதுக்கப்புறம் பாப்பா வந்தது, இது எல்லாமே ஒரு ஹாப்பினஸ். அதனால நாங்கள் ஹாப்பினஸ் வந்து வெளியே தேடவே மாட்டோம். எங்கள் 3 பேருக்குள்ளேயே தான் எங்கள் ஹாப்பினஸ், எங்கள் உலகமும் நாங்கள் 3 பேர் தான், அப்படி தான் இருப்போம் நாங்கள். அவள் வந்து ஃபஸ்ட்டு அம்மா கூட்டுங்க அம்மா கூட்டுங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது என் பொண்ணு. அவள் வந்து அந்த செரியை கொடுக்குறக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தா. அதனால அவள் வந்து கேக் அம்மாட்ட கொடுத்துட்டு செரியை மட்டும் அவங்க அப்பா கொடுத்தப்போ வாங்கிக்கிட்டா. லாஸ்ட்டாக கேக் எல்லாமே கட் பண்ணி சாப்பிட்டுட்டு மத்தியானம் கொஞ்சம் லேட்டாகவே ஆகிட்டு, அதனால லஞ்ச் சாப்பிட்றதுக்கு எல்லாருமே சீக்கிரமாக உட்காந்தோம். எல்லாருக்குமே நல்லா பசிச்சுட்டு.
நல்லா லஞ்செல்லாம் சூப்பராக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் அவங்க அப்பா வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தாங்க. பல மாதத்துக்கு அப்புறம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். இந்த வின்டர் சீசன் ஆரம்பிச்சதுக்கப்புறமே கோல்டு அந்த மாதிரி இருந்ததுனால ஐஸ்கிரீம் பக்கமே போகலை, ஐஸ்கிரீம் ஜூஸுன்ட்டு எதுவுமே. இன்றைக்கி தான் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழித்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம். எங்களுக்கு இந்த டே சூப்பராக போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Keep supporting. Thank you all.